ஓகே, இந்த ராயல்ட்டி பற்றியும் பேசணும்னு நினைக்கிறேன் சார். இந்த ராயல்ட்டியில் என்ன பிரச்சனை? அவர் வந்து அடிப்படையில் நான் சொன்ன மாதிரி ஒரு வழக்கு தான் தொடர்றாரு. என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய பாடல்களை வந்து அந்த நிறுவனம் வந்து ஒப்பந்தத்தை மீறி காப்பிரைட்ஸை மீறி வெளியிடுறாங்கன்னு சொல்றாரு. அப்போ வந்து நீதிபதிகள் கேட்குறாங்க, ஒரு பாடல் அப்படின்றது வெறுமனே இசை இல்லை, அதில் வந்து கவிஞர்களும் இருக்காங்க, பாட பாடின பாடகரும் இருக்காரு, பாடலாசிரியரும் உரிமை கொண்டாட ஆரம்பிச்சா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுல இருந்து தான் விவாதம் தொடங்குது. ஸோ இது ராயல்ட்டியில் என்ன பிரச்சனை? இங்கே இந்த ராயல்ட்டி என்ன மாதிரி சிஸ்டம் இங்கே இருக்குது சார்?
ஆ இப்போ ரெண்டு அம்சங்கள் இருக்குது, அதை எல்லாரும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம ரொம்ப குழப்பக்கூடாது. காப்பிரைட் வேற, ராயல்ட்டி வேற. காப்பிரைட் வந்து படைப்பு உரிமை, காப்புரிமை.
ம்
எந்த படைப்பாளி எதை படைக்கிறானோ அதற்கான உரிமை அவரிடம் இருக்க வேண்டும். இதுதான் காப்பிரைட் லா. எல்லா உலகம் முழுக்க எல்லா நாடுகள்லையும் இருக்குது. இது எது எதில் இருக்குன்னா, எழுத்தாளர்களுக்கு கதை நாவல்கள் எழுதுறாங்க இல்லையா, அவங்களுக்கு படைப்பாளர்களுக்கு இருக்குது, இசையில் இருக்குது, ஓவியத்தில் இருக்குது. இந்த மாதிரி படைப்பு கலை இருக்கிற எல்லாருக்கும் அவர்களுடைய படைப்பு உரிமையை காப்பாற்றப்பட வேண்டும். என்ன உரிமை அது? இன்றைக்கி நான் ஒன்று உருவாக்கிடுறேன், நாளைக்கு எவனோ ஒருத்தன் ஐந்து ஆண்டுகள் கழிச்சு இது என்னோடதுன்னு சொந்தம் கொண்டாடினான்னா, ஏன் இதை எனக்கு கிடைக்கிற பாராட்டு புகழ் வருமானம்லாம் எவனோ திருடிட்டு போயிடுவான்ல. அப்போ அந்த படைப்பாளிக்கு அந்த உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும்னு உருவாக்கப்பட்டது இந்த காப்புரிமை, பாது படைப்பு உரிமை. அப்போ என்ன பண்ணுறோம், ஒரு படைப்பு உருவான உடனே அதை வந்து எந்த அமைப்பில் போய் பதிவு செய்கிறோமோ அதுக்குரிய ஆதாரத்தை கொடுத்து, இது இந்த தேதியில் இந்த நாளில் இந்த சூழல் இந்த பின்னணியில் நான் படைத்தது, நான் உருவாக்கியது, இது என்னுடைய எழுத்து, என்னுடைய ஓவியம், என்னுடைய இசைன்னு சொல்லி பதிவு செஞ்சுட்டா அது வரலாற்றில் எத்தனை தலைமுறை தாண்டினாலும் அது என்னுடையதாயிரும். என்னுடைய உரிமை யாரும் பறிக்க முடியாது. அதில் மேலே வருகிற எல்லா லாபமும் பெயரும் புகழும் எனக்கு. இதுதான் காப்பிரைட் லா.
ஓகே.
இப்போ ஏதோ ஒரு படத்தோட இசை வந்து என்னை கேட்காம எப்படி என்னுடைய பாடலை பயன்படுத்தலாம் ஆ அப்படின்னு நிறைய வந்துருச்சு.
இப்போ கூலி படத்தில் ரஜினி நடித்த கூலி படத்தில் ம்
எஸ்பிபி சாருக்கு அவர் நோட்டீஸ் அனுப்புனதுலேருந்து இப்போ சமீபத்திய சன் பிக்சர்ஸ்க்கு அவர் கூலி படத்துக்கு அனுப்பின நோட்டீஸ்.
ஆ எஸ்பிபி சார் நோட்டீஸ் அனுப்பிச்சார்.
நான் ரிவர்ஸ்ல இருந்து கேட்குறேன், அந்த பாடல் என்னுடையது, நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம் என்று கேட்பதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறதுன்னு நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் அவர் பக்கத்துலேருந்து எனக்கு விடை சொல்லுங்கள்.
இல்லை, இப்போ நான் தான் இசையமைப்பாளர், நான் தான் கிரியேட்டிவ் கண்டென்ட் கொடுத்தேன்.
ஆமாம், நீங்கள் நீங்கள் எதுக்காக பண்ணீங்க?
ஸோ இப்போ எனக்கு தான் உரிமை.
அது சும்மா உங்களுக்கு பொழுது போக்காமல் ஒரு இசை பாடலை வீட்டில் உருவாக்கி உங்கள் பேரில் பதிவு செஞ்சு வச்சுக்கிட்டீங்க. நான் இன்றைக்கி உங்களை கேட்காம உங்கள் அனுமதி வாங்காமல் அதை பயன்படுத்திட்டேன். அதானா சரியா?
இல்லை, என்ன நான் தான் சார் ஃபிக்ஸ் பண்ணுறேன், யார் பாடகர் யார் பாடலாசிரியர்னு நான் தானே ஃபிக்ஸ் பண்ணுறேன்.
இல்லை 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 நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள்.
ம்
இப்போ நீங்களா ஒன்று சும்மா ஒன்று உருவாக்கி வச்ச பாடலை உங்களுக்கு கேட்காம தெரியாமல் அனுமதி இல்லாமல் நான் எடுத்து இன்னொரு இடத்துல பயன்படுத்திட்டேன் அப்படியா?
இல்லை, வெளியில் வந்த பாட்டு தான்
ஆ, வெளியில் எதுக்காக வந்த பாட்டு?
திரைப்படத்துக்காக,
ஒரு திரைப்படம், அது யாருடையது?
தயாரிப்பாளரோடது, தயாரிப்பாளர் போகிறாரு.
பணம் யார் போடுறது? அப்போ ப தயாரிப்பாளர் பணம் முதலீட்டில் இந்த இசையமைப்பாளர், இந்த இயக்குனர், இந்த நட்சத்திரம் நடிக்கணும்னு எல்லாரையும் தேர்வு செய்து ஒருங்கிணைத்து பணத்தை போட்டு தயாரிக்கிற முதலாளி தானே அந்த உரிமம் உள்ளவர். அவருக்கு தானே அது உரிமை, அவர் தானே கேட்க முடியும். இப்போ தங்கமகன் படம் தயாரிப்பாளர் தயாரிப்பு நிறுவனம், வந்து சன் பிக்சர்ஸ்க்கு நோட்டீஸ் அனுப்பலாம். என் படத்தில் நான் வந்து விலை கொடுத்து ஒரு இசையமைப்பாளர்கிட்ட வாங்கி எனதாக்கி கொண்ட ஒரு பாடலை என்னை கேட்காமல் நீங்கள் எப்படி செய்யலாம்னு சொல்லி அவர் தான் அனுப்பணும். இசையமைப்பாளருக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
அப்படி பார்த்தா விக்ரம் படத்தோட தயாரிப்பாளர் கமல்ஹாசன். அப்போ அதையும் குறிப்பிட்டார். லோகேஷ் கனகராஜ் அனுப்பிய நோட்டீஸில் விக்ரம் டூவில் விக்ரம் படத்தோட பாட்டை பயன்படுத்துறீங்கன்றதையும் சுட்டி காமிக்கிறார் ilayaraja.
ஆமாம், அவர் பண்ணுறதெல்லாம் மொத்த ஒட்டு மொத்தமாக இப்போ நம்ம இந்த ஒரு கேள்விக்குள்ளே அடக்கிடுவோம்.
ம்.
இப்போ இந்த பக்கம் பாருங்க, இப்போ இது தயாரிப்பாளர் தான், இசையமைப்பாளர் தான். ஏன்னா அந்த படத்துக்கு இவரை வந்து பணிக்கு அமர்த்தும் பொழுது இவரே இல்லை யார், இப்போ என்னைய மற்றவர்களை எந்த இசையமைப்பாளர் எடுத்தாலும் தயாரிப்பாளர் இந்த படத்தில் ஐந்து பாடல்கள்ங்க, பின்னணி இசை அமைக்கணுங்க, மொத்தமாக உங்களுக்கு எவ்வளோ தொகைங்க, அவர் ஒரு தொகையை சொல்கிறார், அதை கொடுத்துட்றாரா? அப்போ அவர் கொடுத்த தொகைக்கு அவர் என்ன தரணும் தயாரிப்பாளருக்கு? அந்த ஐந்து பாடல்களும் படம் முழுக்க இரண்டு மணி நேரம் இருக்கிறதுக்கு பின்னணி இசையும். இப்போ இந்த படத்துக்கான பாடலை அவர் கேட்டதுனால இயக்குனர் சொன்ன கதைக்கு அவர் கேட்கிற கதை சூழலுக்கு என்ன பொருத்தமாக இருக்கும்னு அவர் விரும்பினாரோ நான் பண்ணுறதுல அதை பண்ணி அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். அதற்கான தொகை கிரயத்தை எனக்கு கொடுத்துட்டாங்க. பொருள் எனக்கு பணமாக கொடுக்கப்பட்டது, நான் ப படைப்பாக கொடுத்துட்டேன். உங்ககிட்ட இருந்து உரிமையை நான் வாங்கிட்டேன், உங்களுக்கு அதற்கான ஈட்டு தொகையை நான் கொடுத்து விட்டேன், உங்களுக்கு ஒன்றும் இழப்பு இல்லை.
சரி. ஓகே.
எனக்கு இப்படி ஒரு இந்த மாதிரி சூழலில் பாட்டு வேணும்னு இயக்குனர் மூலமாக கேட்குறேன், எனக்கு கொடுத்துட்டீங்க. இப்போ நான் அதுக்கு உங்களுக்கான கிரயத்தை கொடுத்துட்டேன், உங்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டு விட்டாகிறது, என்னுடைய பொருள் தானே அது.
இப்போ நீங்கள் சொல்கிற அதே வாதத்தை வந்து ஹைகோர்ட்டில் அந்த நிறுவனம் வந்து வாதிடுது. தயாரிப்பாளர்கிட்ட வந்து நாங்கள் பணம் கொடுத்து வாங்கிட்டோம், ஸோ நாங்கள் அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு அந்த நிறுவனம் வாதிடுது. ilayaraja தரப்புல இல்லை இது கிரியேட்டிவ் கண்டென்ட், இதில் காப்பிரைட்ஸ் பொருந்தாது அப்படின்னு வாதிடுறாங்க.
ஆ இப்போ வந்து நம்ம வந்து தார்மீகத்தை பேசணும், யாருக்கிட்ட பொறுப்பு இரு உரிமை இருக்கணும். ஆனால் அப்படி இல்லை, சட்டம் தவறாக இருக்கிறது. அதனால் அவர் ilayaraja அவர்கள் வாதிடுவது சட்டத்தின் அடிப்படையில் சரி. ஏன்னா இன்னைக்கு அந்த உரிமை வந்து படைப்பாளிகளிடம்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்குது. இந்த சட்டம் மாற்றப்பட வேண்டும்ன்ற தீர்வுக்கு தான் நான் வரேன். அது மாறுற வரைக்கும் அவர் சொல்றது சரி மாதிரி சட்டப்படி நீதிமன்றத்தில் செல்லுபடியாகும். ஏன்னா we refer to the law. உடனே ஐபிசியில் என்ன இருக்குன்னு தானே பார்ப்போம். இப்போ காப்பிரைட் லான்ற பிரிவில் நீங்கள் அந்த படைப்பு உரிமையில் போய் பார்த்தீங்கன்னா சட்டம் வந்து இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி இருக்குது. அது ஏன் தர்ம தவறாக இருக்குது? மேலை நாடுகளில் இருக்க சட்டத்தை அப்படியே காப்பி எடுத்துக்கொண்டு வந்து இங்கே போட்டு வச்சிட்டோம். திரைப்படங்களில் பாடல்கள் வருது இந்தியாவை தவிர இந்த நாட்டிலேயாவது உண்டா? நம்ம ஊரில் தான் சினிமாவில் வந்து யாரோ அமைக்கிற சூழலுக்கு யாரோ அமைக்கிற மெட்டை யாரோ எழுதுகிற பாடலை தன் வரி போல கற்பனை செய்து கொண்டு உதட்ட அசைவு செய்து பார்வையாளர்களை ஒரு வகையாக ஏமாற்றுகிறது. இந்த வித்தை முதல்ல பார்க்க வேடிக்கையாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி நம்ம இயல்பாக ஏற்றுக்கிட்டோம். அது அவன் பாடல நமக்கு தெரியும், ஆனால் ரசிப்போம் இல்லையா? பாடல் வரிகள் யாரோ எழுதி கொடுத்தது, அவனுடைய கற்பனையே இல்லை. ஆனால் உதட ரசிக்கிறத பார்த்தா அவன் அறிவுலேருந்து பாடுற மாதிரி இருக்கும். இப்படியெல்லாம் ஏற்றுக்கிட்டோம். இந்த ஒரு எது மாதிரியும் இல்லாத புது மாதிரி தான் திரைப்பட இந்திய திரைப்பட பாடல்கள், வேற எந்த நாட்டிலையும் இல்லை. அப்போ மற்ற நாட்டிலேருந்து நீங்கள் எப்படி நீங்கள் சட்டத்தை கொண்டு வந்து இங்கே வைக்க முடியும்? அவன் நாட்டில் வெறும் பாடகர்கள் தான் இருக்காங்க. அந்த பாடகனே பாட்டை எழுதுவான், பாட்டை மெட்ட அமைச்சிருவான். அப்போ அந்த உரிமை பாடகனோட இருக்கும் இல்லையா? அவன் தான் அந்த பாடகன் தான் பாடலாசிரியர், இசையமைப்பாளர். இது ஒரு புது வடிவம். அங்கெல்லாம் அது ச பரவலாக சர்வசாதாரணமாக இருக்குது. இந்தியாவில் அப்படி இல்லை. ஒரு தயாரிப்பாளர் வந்து தான் அந்த ஒரு பாடல் உருவாக்குறதான சூழ்நிலை அடித்தளத்தையே அமைக்கிறான். ஒரு வேலை இல்லாமல் வீட்டில் இருக்க இசையமைப்பாளர் கூப்பிட்டு இந்த இயக்குனர் ஒரு அது சூழல் சொல்கிறான், அதுக்கு பாட்டு பண்ணி குடியா எவ்வளோ வேணும்னு கொடுத்துட்றான். அப்போ இதுக்கான சட்டம் இங்கே தானே ஏற்றப்படணும். அது படலைன்றனால தான் இவ்வளவு மோதலும் குழப்பமும் பிரச்சனையும்.
இத்தனை வருடங்களாகியும் அந்த சிக்கல் தீர்க்கப்படாம அப்படியே தான் இருக்குங்கிறீங்களா?
இதை பற்றி யாருமே இது வரைக்கும் சிந்திக்கலையே, விவாதிக்கவே இல்லையே.
ஓகே.
முதல் ஆள் நான் தான் இதை வெளியில பேசுறேன். இந்திய திரைப்பட பாடலுக்கென்று புதிய காப்பிரைட் சட்டம், காப்பிரைட் லா மாற்றி வடிவமைக்கப்பட வேண்டும். தயாரிப்பாளருக்கு தான் உரிமை இருக்கிறது என்று சட்டத்தில் இருந்தால்தான் இவர் போய் நீதிமன்றத்தில், இவரை போல நான் இசையமைப்பாளராக போய் நீதிமன்றத்தில் போராட மாட்டேன். ஏன்னா ஒரு திரைப்படத்துக்கு கம்பெனி ப்ரொடக்ஷன்ஸ் திரு சசிகுமார் அவருடைய தயாரிப்பு நிறுவனத்துக்கு சுப்பிரமணியபுரம் என்கிற படத்துக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட தொகைக்கு நான் கண்கள் இரண்டால் என்ற பாடலை உருவாக்கி கொடுத்து விட்டேன், அந்த ஒப்பந்தத்தில் இருக்கும். இது இனிமேல் இதற்கு இந்த பாடலுக்கான, இந்த படத்தின் பாடல்களுக்கான தமிழ் மொழிக்கான உரிமை இந்த நிறுவனத்துக்கு நான் கொடுத்துருவேன், எல்லாம் தயாரிப்பாளருக்கு. இப்போ சுப்பிரமணியபுரம் படத்தை தெலுங்குல எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ இந்த படத்தினுடைய ட்ராக் அங்கே கொடுப்பாரா தயாரிப்பாளர்? அப்போ நான் தயாரிப்பாளர்கிட்ட என்ன கேட்பேன், நீங்கள் தமிழ் மொழிக்குன்னு சொல்லி எனக்கு ஒரு தொகையை நிர்ணயம் பண்ணீங்க, அதை கொடுத்துட்டீங்க. இப்போ இன்னொரு மொழிக்கு போகுதில்ல, அதுக்கான தொகையை கொடுங்கன்னு. ஆமாம் நிச்சயம் கொடுத்துருவோம், எவ்வளோ கேட்குறாங்க கொடுத்துட்றாங்க. இப்போ அவர் தெலுங்குல பயன்படுத்திக்கிறார். இப்படி தமிழை தவிர வேறு எந்த மொழியில எந்த தளத்தில் வேறு மாதிரி பயன்படுத்தினாலும் தயாரிப்பாளர் அதுக்குரிய ஈட்டுத்தொகையை எனக்கு கொடுத்தாக வேண்டும். இது நியாயம். இப்போ வந்து மல்டிலிங்குவல்னு படம் எடுக்கிறாங்க.
ம்.
எடுக்கும்போதே தமிழ் தெலுங்கு இல்லை மூன்று மொழிகள் நான்கு மொழிகள் ஐந்து மொழிகள்னு எடுக்கிறாங்க. அப்போ முதல்லயே இசையமைப்பாளர்கிட்ட பேசி இந்த படத்துக்கான பாடல்களை பின்னணி இசை எனக்கு பண்ணி கொடுத்துருவீங்க, நாங்கள் எந்த மொழியில எப்படி வேண்டுமானாலும் இதை பயன்படுத்திக்குவோம், ஒட்டு மொத்தமாக ஒரு தொகையை சொல்லுங்க. பெரிய தொகையாக கேட்பார், கொடுத்துட்றாங்க. இனிமே எந்த மொழியில இந்த தயாரிப்பாளர் அதை பண்ணாலும் நம்ம கேட்க முடியாது, ஏன்னா அதற்கான ஈட்டுத்தொகை எனக்கு கொடுக்கப்பட்டாகிவிட்டது. இதுதான் இந்த புதிய சட்டமாக கொண்டு வரப்பட வேண்டும்.
இப்போ நீங்கள் தார்மீக அடிப்படையில் எல்லா உரிமையும் தயாரிப்பாளருக்கு தான் போய் சேரும். ஆனால் வந்து சட்ட சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. சட்டத்தில் ஓகே ஓகே ஓகே
சட்டமே இல்லை அப்படி. அந்த மேலை நாட்டில் இருக்கிற பாடகர் தான் சாங் ரைட்டர், அப்போ எழுத்தாளர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர், அதனால் அவருக்கு உரிமைன்னு இருக்கிற அந்த சட்டத்தை இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்க. இந்தியாவில் அந்த மாதிரி இல்லையே.
ஓகே.
இந்தியாவில் ஒரு பாடல் உருவாகிறதுக்கு நான்கு பேர் சேர வேண்டியதாக இருக்கு. கடைசியில் வெளியீட்டாளர், பதிப்பீட்டாளர்னு ஆடியோ கம்பெனிக்கு போகுது இல்லை.
இப்போ ilayaraja கேட்கறது தார்மீக அடிப்படையிலே தவறு அப்படிங்கிறீங்க.
தவறு. ஆமாம், இது அவருடைய தவறு அல்ல, அது நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. இது அவருடைய பிழை அல்ல. சட்டம் வந்து இன்னும் அப்படி வடிவமைக்கப்படாததால் அவர் உரிமை கோருகிறார். சட்டம் வந்து தயாரிப்பாளர் தான் சொன்னா இவர் போய் வீணா நீதிமன்றத்தில் நிற்பாரா? நிற்க மாட்டார்ல. அப்ப அது அவருடைய தவறு இல்லைல்ல.
சரி, ஆனால் தயாரிப்பாளர்கள் யாரும் அப்போஸ் பண்ணலையே சார் ilayaraja அப்படி கேட்குறது.
சட்டம் இல்லையே, அவர் எப்படி எந்த உரிமையில கேட்பாரு?
ஓகே.
கோர்ட்ல கேட்பாங்கல்ல, நீதிபதி கேட்பாரு, எந்த அடிப்படையில வந்திருக்கிறீங்கன்னு. சட்டம் இப்படி இல்லைங்க உங்களுக்கு, நீங்க என்ன பண்றீங்க இங்க, இது இசையமைப்பாளருடைய படைப்புரிமை தானேன்னு கேட்பார். சட்டம் மாற்றி அமைக்கப்பட்டால்தான் அவ்வளோ பணத்தை போட்டு முதலீடு செய்து இந்த பாடு பாடல் உருவாக காரணமாக இருக்கிற முதல் ஒரே ஆள் தயாரிப்பாளருக்கு நியாயம் கிடைக்கும். காப்பிரைட் இவ்வளோதான் முடிஞ்சுதா? காப்பிரைட் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து சட்டப்படி இசையமைப்பாளருக்கு பெரிய உரி உரிமை இருக்கிறது படைப்பு என்பதால் தயாரிப்பாளருக்கு இல்லை. ஆனால் தார்மீகப்படி அவ்வளவு உரிமையும் தயாரிப்பாளருக்கு தான் வர வேண்டும் என்பதுதான் என் பட் போன்றவர்களின் வாதம்.